ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
Marundhu TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Marundhu TV மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி எளிமையான மருந்துகள் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி உணவுக்காக பயன்படுத்துகிற முடக்கத்தான் கீரையை யூஸ் பண்ணி ஒரு ஹேர் ஆயில் தயார் பண்ண போகிறோம். இதோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு நல்ல ஆன்டி dandruff ஆயிலாக இருக்கும். dandruff இருக்கிறவங்க இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது dandruff சரியாகும். அதே மாதிரி ஸ்கால்பில் இருக்கக்கூடிய ட்ரைனஸை போக்கக்கூடிய தன்மை இந்த ஆயிலுக்கு இருக்குது. அதோட கூட முடியில் சிக்கு ஏற்படாமல் ஒரு நல்ல கண்டிஷ்னராகவும் செயல்படக்கூடிய தன்மை இந்த முடக்கத்தான் ஆயிலுக்கு இருக்குது. முடக்கத்தான் ஆயில் நம்ம வாரம் ஒரு முறையோ அல்லது இரு முறையோ தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரும் பொழுது முடி நல்ல நீளமாகவும் கருமையாகவும் வளரும். முடக்கத்தான் கீரை அப்படின்றது வேலிகளில் நல்ல கொடியாக படர்ந்து வளரக்கூடிய ஒரு தாவரம். Balloon vine அப்படின்றது இதோட ஆங்கில பெயர். இதோட விதைகள் பார்த்தோம்னா பலூன் மாதிரி இருக்கும். பிள்ளைகள் இதை உடச்சி விளையாடுவாங்க. இந்த மாதிரி உடைச்சோம்னா சத்தம் வரும். இதுக்குள்ளே இதோட விதை இருக்கும். சின்ன சின்னதாக இந்த மாதிரி விதைகள் இருக்கும். இந்த விதைகள் சித்த மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுத்துவாங்க. நம்ம இந்த இலைகளை மட்டும் எடுத்துக்கணும். காம்புகளை நீக்கிட்டு நல்லா துளிரான இலைகள் மட்டும் எடுத்து இங்கே பசையை அரைச்சி வச்சுருக்கோம். முடக்கத்தான் கீரையை நம்ம அரைக்கும் போதே அதில் வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். வெண்டைக்காயில் இருக்கிற மாதிரி குழகுழப்பு தன்மை இருக்கும். இந்த குழகுழப்பு தன்மை இதில் இருக்கிறதுனால தான் சருமத்தில் இருக்கக்கூடிய வறட்சியும் ஸ்கால்பில் இருக்கக்கூடிய வறட்சியும் போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது இருக்குது. முடக்கத்தான் கீரையை நம்ம நல்ல பசையை அரைச்சிட்டும் நம்ம தேங்காய் எண்ணெயில் சேர்த்து தைலமாக காய்ச்சலாம், அல்லது அதை சாறு எடுத்துக்கலாம். இதையே நம்ம ஒரு துணியில் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த சாறை மட்டும் எடுத்தும் சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து தைலம் காய்ச்சலாம். இப்போ நம்ம முடக்கத்தான் கீரையை மட்டும் எடுத்து இங்கே அரைச்சி வச்சுருக்கோம். இதோட தேங்காய் எண்ணெய் நமக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயோட நம்ம அரைச்சி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை சேர்த்துடலாம்.
தேங்காய் எண்ணெயோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க முடக்கத்தான் கீரை பசை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிறு தீயில வச்சு தைலமாக காய்ச்சலாம். வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சா எப்படி குழ குழன்னு வருமோ அது மாதிரி தான் இருக்கும் இது. இது ஆக்சுவலாக நம்ம சியக்காய் அரைக்கும் பொழுது முடக்கத்தான் கீரையும் சேர்த்து அரைச்சோம்னா நல்ல ஒரு கண்டிஷ்னராக இருக்கும். செம்பருத்தி இலை சேர்க்குற மாதிரி முடக்கத்தான் கீரையும் நம்ம பயன்படுத்தலாம். சிறு தீயில வச்சு தைலமாக காய்ச்சிக்கலாம். முடக்கத்தான் கீரைக்கு முடக்கு அற்றான் அப்படின்னு சொல்லுவாங்க, முடக்கு அறுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் நிறைய இருக்கிறதுனாலையும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனாலையும் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வாதத்தை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் முடக்கு அறுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டுகளில் ஏற்படக்கூடிய அழற்சியை போக்கி வீக்கத்தை போக்கி வலியை போக்கக்கூடிய தன்மை முடக்கத்தானுக்கு இருக்கிறதுனால நம்ம வாரம் இரு முறையாவது முடக்கத்தான் கீரை ஏதாவது ஒரு ஃபார்மில் உணவாவோ அல்லது மருந்தாவோ எடுத்துகிட்டு வரும்பொழுது மூட்டுகள் நல்ல பலப்படும், மூட்டுகளில் இருக்கக்கூடிய வலியும் கம்மியாகும். முடக்கத்தான் கீரையோட கொஞ்சமாக பூண்டு, மிளகு, சீரகம், மஞ்சள் மற்றும் உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு ரசம் மாதிரி தயார் பண்ணி நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, தினமும் கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. எல்லா வயதினரும் இதை எடுத்துக்கலாம். அதை குடிச்சிட்டு வரும் பொழுது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் வீக்கம் கம்மியாகும். இப்போ நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு ஹேர் ஆயில் தான். இதையே நீங்கள் ட்ரை ஸ்கின்னுக்கு அல்லது உதடுகளில் ஏற்படக்கூடிய வெடிப்புக்கு, பாதத்தில் ஏற்படக்கூடிய வெடிப்புக்கு மேல் பூச்சாவும் பயன்படுத்தலாம். இந்த இலைகள் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் சிறு தீயில வச்சு காய்ச்சணும். இந்த தைலம் நல்லா கரும் பச்சை நிறமாக வரும். இந்த தைலத்தை நாம் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் நல்லா தேய்ச்சி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வெந்நீர் வச்சு சீயக்காய் வச்சு வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது முடி நல்லா சாஃப்டாக இருக்கும், முடி கம்மியாக உதிரும். அதே மாதிரி பொடுகுகள் இருந்தால் சரியாகும், முடி நல்லா கருமையாகவும் நீளமாகவும் வளரும். இது தயார் பண்ணுறது ரொம்ப ஈஸியும் கூட. இந்த தைலம் இப்போ தயாராகிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிடலாம்.
நம்ம உடலில் ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு தொந்தரவுக்காக நம்ம முடக்கத்தான மருந்தாக எடுக்கும் பொழுது அதை நம்ம தீநீராவோ அல்லது துவையலாவோ எடுக்கும் பொழுது தான் அது எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம தோசை, அடை அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா அது நல்லா சுவையாக இருக்குமே தவிர அந்த அளவுக்கு நமக்கு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்காது அதில். அதனால் நம்ம தீநீராக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது முடக்கத்தான் ரசம் அல்லது துவையல் செஞ்சு சாப்பிடலாம். இந்த துவையலாக எடுக்கும்போது நீங்கள் முடக்கத்தான் துவையல் செய்யும் பொழுது இந்த இலைகளை மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்ன காம்புகள் இருந்தால் கூட அதெல்லாம் நீக்கிடணும். காம்புகளோடு சேர்த்து அரைக்கும் பொழுது நமக்கு கசப்பு அதிகமாக வரும். இந்த இலைகளை நெய் விட்டு லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் புதினா துவையல் அல்லது கொத்தமல்லி துவையல் செய்கிற மாதிரியே முடக்கத்தான் துவையல் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி வாரம் இருமுறை நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுது நல்ல ஒரு கால்சியம் சப்ளிமெண்ட்டாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு, மெனோபாஸ் ஸ்டேஜில் இருக்கிற பெண்களுக்கு, போஸ்ட் மெனோபாஸ் ஆன பெண்களுக்கு முடக்கத்தான் கீரை கட்டாயம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. முடக்கத்தான் கீரை வீக்லி ட்வைஸ் எடுத்துகிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக மூட்டு வலி வராது. பொடுகு, முடி உதிர்வு, சரும வறட்சி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய முடக்கற்றான் தைலம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு இன்னைக்கு பார்த்தோம். மேலும் இது போன்ற எளிய மருந்துகளை எப்படி தயார் பண்ணுறதுன்னு தொடர்ந்து பார்க்க மருந்து டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.